Capital நேயர்கள் அனைவருக்கும் சந்தோஷமான வணக்கம். எல்லாருக்குமே மெரி கிறிஸ்மஸ். இன்றைய தினம் கிட்ஸ் கிறிஸ்மஸ் நிகழ்ச்சியில உங்க எல்லாரையுமே சந்திக்கிறது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. எல்லாருமே சந்தோஷமா வீட்ல இருந்து கிறிஸ்மஸை வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த நேரத்துல நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்களா இருந்தா கிட்ஸ் கூட சேர்ந்து கிறிஸ்மஸை வந்து செலிப்ரேட் பண்ண போறோம். ஸோ அதுக்காக நம்ம எங்க போக போறோம் அப்படின்னு பாத்தீங்களா இருந்தா ஃபயா மாண்டிசோரிக்கு போக போறோம். ஸோ வாருங்களா போலாம். இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இருந்தா ஃபயா மோண்டசரியில தான் நாங்க கிறிஸ்மஸை செலிப்ரேட் பண்ண போறோம். அதாவது கிட்ஸ் கூட சேர்ந்து கிறிஸ்மஸை வந்து செலிப்ரேட் பண்ண போறோம். இயேசு கிறிஸ்து பிறந்தனால தான் கிறிஸ்மஸ் அப்படின்னு வந்து நாங்க சொல்லுவோம் இல்லையா? ஸோ இந்த தினத்துல பாத்தீங்க அப்படின்னா இருந்தா குழந்தைகளுடைய மனசு எல்லாமே ஹாப்பியா இருக்கணும் அப்படின்றதுக்காக அவங்களுடைய திறமையை வளர்க்கக்கூடிய விதமா அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய டேலண்ட்டை வெளிக்கொண்டு வரக்கூடிய விதமா இந்த கிறிஸ்மஸை நம்ம கிட்ஸ் கூட சேர்ந்து செலிப்ரேட் பண்ண போறோம். ஸோ முதலாவதா ஒரு குட்டி பொண்ணு வர போறாங்க. அவங்க எப்படி என்ன விஷயம் சொல்லி காட்ட போறாங்க அப்படின்னு பாத்துடலாமா?
Hi, I'm Hamitra. இன்னைக்கு வந்து நான் வந்து ஒரு போயம் சொல்ல போகிறேன். Twinkle.
Much. Merry Christmas.
Santa டைம்ல இருக்கோம். இப்ப சென்டா டைம்ல முதலாவதா பேச போறது யாருன்னு பார்த்தா, ஹலோ வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேர் என்ன?
ஜெயின் கிறிஸ்டினா.
ஜான் கிறிஸ்டினா. எங்க இருந்து வாரீங்க?
கொழும்புல கோட்டைனா.
யார் கூட்டிட்டு வந்தா உங்கள?
அவங்க.
அவங்களா? Okay, merry Christmas.
Merry Christmas Santa.
Okay, கிறிஸ்மஸ்க்கு நீங்க என்னெல்லாம் பண்ணுவீங்க?
Christmas tree decorate பண்ணணும்.
ஓகே.
வீட்டில் டெக்கரேட் பண்ணணும். கேக் செய்வோம், கப் கேக் செய்வோம், ரிச் கேக் செய்வோம், நல்லா டின்னர் செய்வோம்.
ஓகே. ஆஹா. ஆஹா. ஆ.
டின்னர்
ஆ.
கிறிஸ்மஸ் ட்ரீயை பால்ஸ் டெக்கரேட் பண்ணணும். கிறிஸ்மஸ் ட்ரீயை
ஓகே, கிறிஸ்மஸ் ட்ரீ வைப்பீங்களா வீட்ல? அந்த கிறிஸ்மஸ் ட்ரீக்கு என்னெல்லாம் வேணும் உங்களுக்கு வைக்கிறதுக்கு?
Balls, stars, Santas,
Okay. Okay. Okay.
bells, presents, அவ்வளோதான்.
Okay. ஆஹா. அவ்வளோதான். கிறிஸ்மஸ் அன்னைக்கு எங்க போவீங்க? ஸ்பெஷலா எங்க போவீங்க?
ஸ்பெஷலாக சர்ச்.
ஓகேவா? சர்ச் போயிட்டு வீட்டுக்கு வந்து என்ன பண்ணுவீங்க?
சர்ச்சுக்கு போவோம். வீட்டுக்கு வந்து என்னோட சித்தி ஆக்களை நாங்கள் கூப்பிடுவோம்.
ஆஹா. உங்களுக்கு இதுக்கு முன்னாடி சென்டா வந்து கிஃப்ட் தந்திருக்காரா?
சம்டைம்ஸ்.
சம்டைம்ஸ். எப்ப தந்திருக்காரு?
தந்தது இல்லை.
தந்தது இல்லையா? அப்ப நான் இன்னைக்கு உங்களுக்கு கிஃப்ட் தரலாமா? எப்பயா? உங்களுக்கு சென்டாட்ட கிஃப்ட் கேட்கணும்னா என்ன கிஃப்ட் கேட்பீங்க?
Car, remote control car.
Car? Oh, remote control car. Right, okay. Remote control car கொடுக்கணும்னு சொல்லி நான் பெரிய சென்டாட்ட, எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய சென்டா இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். இப்போ வந்து உங்களுக்கு நான் ஒரு ஸ்மால் கிஃப்ட் தரேன், ஓகேவா? வாங்கிக்கலாமா? கண்ணை மூடுங்க. 3 2 1. <laughs> ஓகே, உங்களுக்கான gift ready.
Thank you Santa.
ஓகேயா?
Okay, merry Christmas Santa.
Merry Christmas.
Thank you, bye.
Okay, come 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 come. Okay.
Capital டிவில இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது கிட்ஸ் கிறிஸ்மஸ். ஸோ குட்டீஸ் எல்லாருமே பார்த்தீங்க அப்படியா இருந்தா வீட்ல எல்லாம் கிறிஸ்மஸ் ட்ரீ எல்லாம் வச்சு அதுல ஸ்டார்ஸ் எல்லாமே போட்டு கிஃப்ட்ஸ் எல்லாமே வச்சு ரொம்ப அழகா டெக்கரேட் பண்ணி
Gone නැගිටින්න නැගිටින්න Merry Christmas.
Hi everyone, நான் வந்து Mrs Fowmiya Jamil, Fire Montessori and pre school கிர்லப்பனோட அதிபராக இருக்கிறேன். இந்த ப்ரீ ஸ்கூல் வந்து லாஸ்ட் 10 இயர்ஸாக கிர்லப்பனையில் நாங்கள் செய்து கொண்டு வரோம். இன்றைக்கு இந்த நாளில் எங்களோட பிள்ளைகளோட சந்தோஷமாக கிறிஸ்மஸ் கொண்டாடினத்தில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இதை ஆர்கனைஸ் பண்ணின capital TV and capital எஃப்எம்க்கு எங்களோட சார்பாகவும் எங்கள் அனைத்து ஆசிரியர்கள் மற்றும் பிள்ளைகள் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். Merry Christmas to all of you. Thank you very much.
Hi,
Hi.
Merry Christmas. உங்க பேர் என்ன?
டிலோஜினி.
நான் இங்க இருக்கலாமா? <laughs> டிலோஜினி. டிலோஜினி எங்க இருந்து வாரீங்க?
அழுத்துமா.
அலுத்மாவத்திலிருந்து. அலுத்மாவத்தில் எங்க?
கொலம்போ 50.
கொலம்பு 15ல தான் அலுத்மாவத்தியா? வீட்டுல யார் யாரெல்லாம் இருக்கா?
நான், அம்மா, அப்பா,
சத்தமா பேச மாட்டீங்களா?
நான், அம்மா, அப்பா.
சென்டாக்கு வயசு போயிருச்சு இல்லையா? அப்போ சத்தமா பேசினாதான் விளங்கும். உங்க பேரை சத்தமா சொல்லுங்க.
டிலோஜினி.
டிலோஜினி. என்ன கிளாஸ் படிக்கிறீங்க?
Grade 4.
Grade 4. Teacher பேர் என்ன?
Miss Prijitha.
Prajitha. வீட்டில் என்னென்னலாம் பண்ணுவீங்க கிறிஸ்மஸுக்கு?
Christmas tree அலங்கரிப்போம், கிஃப்ட்ஸ் பேக் பண்ணுவோம்,
ஓகே ஓகே
சொந்தக்காரங்களோட வெளியே போவோம்.
ஓகே. யாரெல்லாம் உங்களுக்கு கிஃப்ட் பண்ணியிருக்கா இது வரைக்கும்?
அம்மா அப்பா
அம்மா அப்பா. சென்டா கிஃப்ட் பண்ணது இல்லையா? இன்னைக்கு பண்ணலாமா? கிஃப்ட் பண்ணிடுவோமா? அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவீங்க? பாட்டு பாடுவீங்களா? கதை சொல்லுவீங்களா? என்ன பண்ணுவீங்க?
பாட்டு பாடுவோம்.
பாட்டு பாடுவீங்களா? பாடுவோமா? பாடுங்க பாப்போம்.
தூய நகரம் பெத்லகேமில் நம் தேவ பாலகனும் நேயமுடனே அவதரித்தார், நெஞ்சம் மகிழ்ந்திடவே. மாமலையோரம் மாடடை குடிலில் மாதவன் மனுவானார். மாமரி மடியில் மன்னர் மன்னன் மாண்புடன் கண்ணயர்ந்தார்.
சூப்பர். யார் பாட்டு சொல்லி தந்தா?
அம்மா.
அம்மாவா? ஓகே. கிறிஸ்மஸ் ஸ்வீட்ஸ்ல உங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்கும்?
குலாப் ஜாம்.
குலோப் ஜாமுன் பிடிக்குமா? ஓகே. குலோப் ஜாம் எப்படி செய்யறதுன்னு தெரியுமா? தெரியாதா? குலோப் ஜாம் எனக்கும் செய்ய தெரியாது. ஸோ உங்களுக்கு நான் கிஃப்ட் தரலாமா? என்ன கிஃப்ட் வேணும் உங்களுக்கு?
டாய்ஸ்.
டாய்ஸ். என்னென்ன டாய்ஸ் வேணும்?
டால்ஸ்.
டால்ஸ் வேணுமா? அப்போ நான் பெரிய சென்ட்ராக்டை ப்ரே பண்ணவா? அப்போ உங்களுக்கு நான் இப்போ ஒரு ஸ்பெஷலான ஒரு கிஃப்ட் தரலாமா? இப்போ நீங்கள் கண்ணை மூடிக்கங்க. கண்ணை மூடி 3 2 1 சொல்லுங்க.
3 2 1.
ஓ ஷூம். கண்ணை திறங்க. ஆ, எங்க கிஃப்டை காணா? அச்சோ, ஏமாத்திட்டாங்களா? Done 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 to. Christmas, merry Christmas. Okay, merry Christmas.
Capital டிவில எவ்வளவு நேரமா நீங்க பார்த்துட்டு இருந்தது கிட்ஸ் கிறிஸ்மஸ். இன்னைக்கு பாத்தீங்க அப்படியா இருந்தா எங்களுடைய ஃபயர் மொண்டசரியில இருக்கக்கூடிய குட்டீஸ் எல்லாருமே சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே திறமையை வந்து சூப்பரா வெளிப்படுத்தியிருந்தாங்க. ஸோ அவங்க கூட சேர்ந்து கிறிஸ்மஸை செலிப்ரேட் பண்ணது எங்களுக்கு ரொம்பவுமே ஹாப்பியா இருந்தது. கண்டிப்பா பார்த்துட்டு இருந்த உங்களுக்குமே ரொம்ப ஹாப்பியா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதே சந்தோஷத்தோட மறுபடியும் உங்களுக்கு மேரி கிறிஸ்மஸ் அப்படின்னு கிறிஸ்மஸ் வாழ்த்தையுமே சொல்லிட்டு இன்னொரு நாள் இன்னொரு நிகழ்ச்சியில சந்திக்கிறதுக்காக நான் வருவேன். ஸோ அப்படியே நானும் நிகழ்ச்சியில இருந்து விடைபெற போறேன். விடைபெறுவது என்று உங்கள் அன்பின் ரேகாஷ்னி அக்கா. பாய் குட்டீஸ்.